எல்லாருக்கும் வணக்கம். உண்மையாலுமே ஒரு மாபெரும் கூட்டம். ஒரு தனி மனிதனுக்கு கடவுள் காட்சி கொடுத்து அவர் வேண்டுதலை நிறைவேற்றி இன்னைக்கு இத்தனை பேர் ஒரு ஏழு மணிக்குள்ள வந்திருக்கீங்கன்னா நிஜமாலுமே இது ஆன்மீக பூமி அப்படிங்கிறதுக்கும் இது சித்தர் காலம் அப்படிங்கிறதுக்கும் இங்க கூடியிருக்கிற கூட்டமே சாட்சி.
दक्षिणे समस्थिते कृष्णं मूर्तिं नगोपवितं छलं नेत्रं बालशूलं विडभामक्षव्यगतं मगालमगं प्रभक्त्य दत्ताक्षा कृष्णवस्त्राञ्च मोहनकृतं खड्गं दण्डं छत्राणं सर्वलङ्कारशोभिनं महाविक्रमाशालिनं ஓம் ஸ்ரீ சௌங்கேலக்கிய சித்தரே நமோ நம ஸ்வாஹா.
itamilthaai நேயர்களுக்கு வணக்கம். ஸோ இன்னைக்கு நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னா Erode பவானியில் இருக்கக்கூடிய kelakiyar siddhar தேவஸ்தானத்தில் தான் இருக்கோம். ஸோ இன்னைக்கு ஒரு ரொம்பவே சிறப்பான நாள் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா kelakiyar சித்தருக்கு கோவில் எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நாளாகவே நம்ம நேயர்கள் கேட்டுட்டு இருந்தீங்க. ஸோ அவருக்கான கோவிலில் தான் இருக்கும். இன்னைக்கு kelakiyar சித்தருடைய ஆதி சிலை பிரதிஷ்டை விழா ரொம்பவே பிரம்மாண்டமாக நடைபெற போகுது. ஸோ மணி இப்போ அஞ்சு மணி ஆகுது. இப்போவே பார்த்தீங்கன்னா மக்கள் கூட்டம் கூட்டமாக வர ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ முதலாவதா சிறப்பு மகா யாக பூஜை நடத்த போறாங்க. அடுத்ததா கைலாய வாத்திய இசை முழங்க பிரம்மாண்டமா kelakiyar சிலை பிரதிஷ்டை விழா நடைபெற இருக்கு. ஸோ இங்க நேர்ல வர முடியாத பக்தர்களுக்கும் கேளக்கியருடைய அருள் கிடைக்கணும் அப்படின்னு வேண்டிக்கிறோம்.
ஓம் ஸ்ரீ kelakkiya siddhar நமோ நமக. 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 ரொம்ப நன்றி. என்னை பத்தி உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். ஒரு சின்ன இன்ட்ரடக்ஷன் மட்டும் சொல்லிடுறேன். நான் ஐயாவுக்காக கொடுத்த வாக்க இன்னைக்கு தான் நான் காப்பாத்துறேன். நான் கோவில் கட்டுறேன்னு சொல்லியிருந்தேன். உண்மையாலுமே ஐயாவுடைய திருவுருவ படத்தை உங்களுக்கு எல்லாம் காண்பிக்கிறது மட்டும்தான் என்னுடைய நோக்கமா இருந்துச்சு. இந்த கோயில் கட்டணும் அப்படிங்கிறத விட இல்ல, இந்த தெய்வம் யாருன்னு பார்க்கணும், இந்த தெய்வத்துக்கு வழிபாடு நடக்கணும், என்ன போன்ற நிலைமை யாருக்கும் வரக்கூடாது, அப்படி ஒருவேளை வந்து அவங்க விடுதலை ஆகணும் அப்படின்னு நான் நினைச்சேன். அதுக்காக செய்யப்பட்ட ஏற்பாடு தான் இந்த பிராண பிரதிஷ்டை விழா. நேற்று மகா யாகம் நடத்தியிருக்கோம். இப்போ ஐயாவுக்கு அபிஷேகம் நடத்தும். வந்தவங்க எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. இப்போ ப்ரோக்ராம் ஸ்டார்ட் பண்ணிடலாம். ரொம்ப நன்றி.
पुत्रगोत्रधनं धान्यम् अश्वस्यायामहे रातम् प्रधाना भवते माता आयुष्मन्तं करोतु मा धनमग्निधनं वायुर्धनं सूर्यो धनं वसुः धनमिन्द्रो बृहस्पतिर्वरुणं धनमस्तु ते वैहते हसामं दिवसामं दिवसो वृत्रः सोमन्धनस्य स्वामिनो मह्यं दधातु सोमिने न क्रोधो न समास्तल्यं न लोभानाशुभां पतिः भवन्ति गतपुण्याना भक्तानां श्रीशोक्तं जपेत् सदा सरसिजनिलये सरोजहस्ते धवलधरा सुतगन्धमाल्यशोभे भगवति हरिवल्लभे मनोज्ञे त्रिभुवनबोधे प्रसेदभक्त्यं विष्णुभक्तिं क्षमां देवे माधवे माधवप्रिया लक्ष्मीं प्रियसखे देवे नमाच्युतवल्लभा महादेव्ये च विद्महे विष्णुपत्न्ये च धीमहि तन्नो लक्ष्मी प्रचोदयात् स्वाहा। श्रीभक्तशमाहितमारोग्य आरोग्यास्तभामानं महेगते धान्यं धनं पशुं भगवत्र लाभं संवत्सरं दीर्घमायोः स्वाहा।
समायुष्यः।
याहं धेन्दुसुधारहारधवला या शुभ्रवस्तावृता या वीणाकरदण्डमण्डितकरा या श्वेतपद्मासना या ब्रह्मायुधशङ्करः प्रभृतिभिः देवेशदा पूजिता मां भात सरस्वते भगवते नित्ये साध्यात्मः वाग्देव्ये च विद्महे ब्रह्मपत्न्ये च धीमहि तन्नो वाणी प्रचोदयात्। महासरस्वत्यै स्वाहा।
ஹரி ஓம். அப்படி கேள்விக்கு விசேஷ யாகம் அப்படியே சொல்லக்கூடிய வேத மந்திரங்கள், அப்படியே தமிழ் மந்திரங்கள் கேள்விக்கு நம்ம சொல்ல போறோம். அப்படியே நீங்க இருக்கக்கூடிய அமைதியாக இருந்து அப்படியே சொல்லிட்டு வாங்க. எல்லாரும் சொல்லுங்க. ஓம் ஸ்ரீ kelakkiya siddhar நமோ நம ஸ்வாஹா. ஓம் ஸ்ரீ kelakkiya siddhar நமோ நம ஸ்வாஹா. ஓம் ஸ்ரீ ஸ்வர்ணரூபாய. இப்படி எல்லாரும் சொல்லுங்க. ஹரிஓம் ஸ்ரீ kelakkiya siddhar நமோ நம ஸ்வாஹா. ஓம் ஸ்ரீ kelakkiya siddhar நமோ நம ஸ்வாஹா. ஓம் ஸ்ரீ kelakkiya siddhar நமோ நம யஸ்வாஹா. ஓம் ஸ்ரீ kelakkiya siddhar நமோ நம யஸ்வாஹா. தத்தசினே சமஸ்திதே கிருஷ்ணம் மூர்த்திம் நகோபவிதம் சலம் ரத்ரம் கபாலசூலம் விடவாமக்ஷப்யகரம் மகாலமகம் பிரபக்த ரக்தாட்சா கிருஷ்ணவஸ்திராஞ்ச மோகனகிருதம் கட்கம் தண்டம் சாப்ராணம் சர்வலங்காரசோபினம் மகாவிக்ரமாசாலினம். ஓம் ஸ்ரீ சௌங்கேலக்கிய சித்தரே நமோ நம ஸ்வாஹா. தத்தசினே சமஸ்திதே கிருஷ்ணம் மூர்த்திம் நகோபவிதம் ஜலம் திரேத்திரம் கபாலசூலம் விதவாமக்ஷப்ய கரம் மகாலமகம் பிரபக்த ரக்தாட்சாம் கிருஷ்ணவஸ்திராஞ்ச மோகனகிருதம் கட்கம் தண்டம் ச பிராணம் சர்வலங்காரசோபினம் பார்ச்சவே குக்குட சம்யுக்தம் மகாவிக்ரமாசாலினம். ஓம் ஸ்ரீம் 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 கேளக்கிய சித்தரே இதன் நமோ நம ஸ்வாஹா. தத்தசினே சமஸ்திதே கிருஷ்ணம் மூர்த்திம் நகோபவிதம் ஜலம் திரேத்திரம் கபாலசூலம் விதவாமக்ஷப்ய கரம் மகாலமகம் பிரபக்த ரக்தாட்சாம் கிருஷ்ணவஸ்திராஞ்ச மோகனகிருதம் கட்கம் தண்டம் ச பிராணம் சர்வலங்காரசோபினம் மகாவிக்ரமாசாலினம். ஓம் ஸ்ரீ சுவர்ணபக்ஷ ஸ்வரூபக்ஷ ஸ்ரீ கேளக்கிய சித்தரே தன்னமோ நம ஸ்வாஹா. எல்லாரும் சொல்லுங்க. ஓம் ஸ்ரீம் கேளக்கிய சித்தரே நமோ நம ஸ்வாஹா. ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய. புக்தி முக்திதாயகம் பிரசாஸ்து சாது விக்கிரகம் பக்தபஸ்தலம் திதம் சமஸ்தலோக விக்கிரகம் நினிக்வனன்மனோக்ஷகோம கிங்கிணீலஸ்கடிம் கேளக்கீய சித்தரே ஓம் நமோ நம ஸ்வாஹா. சூலடங்க பாசதண்ட பாணிமாதிகாரணம் சாமகாயமாதிதேவமக்ஷரம் நிராமயம் பீம விக்ரமம் ரபம் விசித்திரதாண்டவ பிரியம் கேளகீய சித்தரே ஓம் நம சிவாய. சூலடங்க பாசதண்ட பாணிமாதிகாரணம் சாமகாயமாதிதேவமக்ஷரம் நிராமயம் பீம விக்ரமம் ரபம் விசித்திரதாண்டவ பிரியம் கேளகீய சித்தரே ஓம் நமோ நம ஸ்வாஹா. ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய. பானுகோடி பாஸ்வரம் பவாப்திகார கம்பரம் நீலகண்டமீப்சிதாத்ததாயகம் த்ரிலோச்சனம் காலகாலமம்புஜாஜமக்ஷசூலமக்ஷரம் கேளகீய சித்தரே ஓம் நம சிவாய. பானுகோடி பாஸ்வரம் பவாப்திகார கம்பரம் நீலகண்டமீப்சிதாத்ததாயகம் த்ரிலோச்சனம் காலகாலமம்புஜாஜ காலபைரவம் பஜ கேளகீய சித்தரே ஓம் நம சிவாய. சூலடங்க பாசதண்ட பாணிமாதிகாரணம் சாமகாயமாதிதேவமக்ஷரம் நிராமயம் பீம விக்ரமம் பிரபம் விசித்திரதாண்டவ பிரியம் கேளகீய சித்தரே ஓம் நம சிவாய. புக்தி புக்திதாயகம் பிரசாத்து சாரு விக்கிரகம் பக்த பக்தலம் திதம் சமஸ்தலோக விக்கிரகம் நீனிக்குவ நன்மனோட்சகோம கிங்கிணீலக்கடிம் கேளகீய சித்தரே ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய. சூலடங்க பாசதண்ட பாணிமாதிகாரணம் சாமகாயமாதிதேவமக்ஷரம் நிராமயம் பீம விக்ரமம் பிரபம் விசித்திரதாண்டவ பிரியம் கேளகீய சித்தரே ஓம் நம சிவாய. சூலடங்க பாசதண்ட பாணிமாதிகாரணம் சாமகாயமாதிதேவமக்ஷரம் நிராமயம் பீம விக்ரமம் பிரபம் விசித்திரதாண்டவ பிரியம் கேளகீய சித்தரே ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய. வெற்றிவேல் முருகனுக்கு. அவன் அருளாலே அவன் அருளாலே அவன் தாள் வணங்கி அவன் அருளாலே அவன் தாள் வணங்கி சிந்தை மகிழ சிந்தை மகிழ சிவபுராணம் பாடி முந்தை வினைகளை ஓய உரை பன்யான். அவன் அருளாலே அவன் தாள் வணங்கி சிந்தை மகிழ சிவபுராணம் தனை சிவபுராணம் தனை ஓய உரைப்பன்யான் முந்தை வினை அகல ஸ்ரீ கேளக்கிய சித்தர் வரப்பிரசாத அனுக்கிரகத்தினாலே முந்தை வினைகளை ஓய உரைப்பன்யான். வெற்றிவேல் முருகனுக்கு, ஞானவேல் முருகனுக்கு. எல்லாரும் அப்படியே பார்த்தீங்கன்னா பழனி ஆண்டவர் தெரிவார். அவரை பார்த்து நமஸ்காரம் பண்ணிக்கங்க. அந்த பழனி ஆண்டவர் நோக்கி தான் இந்த kelakkiya siddhar தவமாற்றிக் கொண்டிருக்கிறார். அப்ப என்னன்னா, இந்த சித்தரை வழிபாடு செய்துட்டு அந்த பழனி ஆண்டவர் கந்தகிரி மலை நோக்கித்தான் தவம் மேற்கொள்கிறார். அப்ப முருகப்பெருமான் இந்த சித்தரை சேவிச்சுட்டு நேரா பழனி ஆண்டவர் போய் நீங்க சேவிக்கிற போது அந்த உங்களுடைய பக்தி என்பது முழுவதும் பூர்த்தியாகி விடுகின்றது. இதுதான் விஷயம். நாம் கும்பாபிஷேகம் முடிஞ்சோடனே இந்த கேளக்கிய சித்தரை நமஸ்காரம் பண்ணிட்டு அந்த பழனி ஆண்டவரை போய் கையெடுத்து, அப்பனே பழனி ஆண்டவா என பழனி ஆண்டவரை நோக்கித்தான் kelakkiya siddhar தவம் இருக்கிறார். சரி, இப்ப நம்ம கும்பாபிஷேகம் தீர்த்த குடங்கள் புறப்பட போகுது. தீர்த்த குடங்கள் இப்போ நம்ம புறப்பட போகுது. முதல்ல கருப்பண்ண சுவாமிக்கு கருப்பண்ண சுவாமிக்கு கும்பாபிஷேகம் நடக்க போறது. எல்லாரும் சொல்லுங்க, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி.
எல்லாரும் கும்பிட்டுக்குங்க, அப்படியே உட்கார்ந்த இடத்துல கும்பிட்டுக்குங்க. கருப்புசாமிக்கு இப்ப தீர்த்தம் போட போறாங்க. தயவு செஞ்சு எல்லாரும் உட்கார்ந்த இடத்துல இருந்து அப்படியே கும்பிட்டுக்குங்க. கை தட்டுங்க, கை தட்டுங்க. ஓம் நம சிவாய, ஓம் ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் ஓம் நம சிவாய.
ஓம் சந்தமே மிகத்தமே பிரியந்தமே நகாமஸ்தமே சோமனஸ்தமே ரோமணஸ்தமே
ஓம் கருப்சாமியே நமக, ஓம் கருப்சாமியே நமக, ஓம் கருப்சாமியே நமக.
மே காமஸ்தமே ரத்தமே சுத்தமே சுந்தமே அஹத்தமே சம்பத்தமே நாத்திரஞ்சமே சோத்தமே குஷோத்தமே ஸ்ரீஹந்தமே ரகஸ்தமர்தஞ்சமே மிருதஞ்சமே யக்ஷ்மஞ்சமே நாமிகஸ்தமே தீபாயஸ்தமே தீர்த்தாயத்தஞ்சமே அனமித்ரஞ்சமே பகஞ்சமே சுகஞ்சமே விகனஞ்சமே சோகாசமே சுதஞ்சமே. ஓம் சாம் திஷா திஷாம் திஹே. சர்வணஸ்தோமனே நமோ நமः. வித்யமங்கல ஜோதிஹே சர்வணஸ்தோமனே நமோ நமः. வஸ்திரம் சமர்ப்பயாமி. த்ராத்ரா பவிதார்த்தாட்சதான் சமர்ப்பயாமி. வித்யவிரமலகந்தான் தாரயாமி. கந்தஸ்யோபரி ஹரித்ரா குங்குமசூர்ணம் சமர்ப்பயாமி.
இந்த ஊர் மாரப்பம்பாளையம் கிராம மக்கள் அனைவருக்கும் நன்றி. இங்க இருக்கக்கூடிய கமிட்டி மெம்பர்களுக்கும் ரொம்ப நன்றி. அவங்க அனுமதி கொடுத்து நல்ல முறையில இந்த விழா இன்னைக்கு நடக்கிறதுக்கு இந்த ஊர் மக்கள் தான் காரணம். இந்த ஊர் மக்கள் அவ்வளோ சப்போர்ட் பண்ணாங்க. அதனால இந்த மிகப்பெரிய ஏற்பாடு பண்ண முடிஞ்சது. இந்த மாரப்பம்பாளையம் ஊர் மக்களுக்கு ஒரு ரொம்ப நன்றி. காவல்துறை அனைத்து ஆய்வாளர்களுக்கும் காவல்துறை அனைவருக்கும் ரொம்ப நன்றி. உண்மையாலுமே இவ்வளோ சீக்கிரத்துல இத்தனை பேர் வந்து நமக்கு ப்ரொடெக்ஷன் கொடுப்பாங்க அப்படின்னு நம்ம கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. நம்ம நினைச்சதை விட அவங்களுடைய ஒத்துழைப்பு ரொம்ப அதிகமா இருக்கு. அனைத்து காவல்துறையினருக்கும் நன்றி, மனமார்ந்த நன்றி.
அதே மாதிரி மருத்துவர்கள் வந்திருக்காங்க முதலுதவி சிகிச்சைக்காக. யாருக்காவது தேவைப்பட்டால் நீங்க டாக்டர்ஸ் இருக்காங்க, நீங்க அணுகலாம். மருத்துவத்துறைக்கும் நன்றி. தீயணைப்பு துறையும் வந்திருக்காங்க. யாகம் வளர்த்தணும் அப்படிங்கிற காட்டி ஒரு சேஃப்டிக்கு நாம தீயணைப்பு துறையினருக்கும் அழைப்பு கொடுத்தோம். பாதுகாப்பு வேண்டி லெட்டர் கொடுத்திருந்தோம். தீயணைப்பு துறையினருக்கு அத்தனை பேருக்கும் மனமார்ந்த நன்றி.